அப்பா ஜூஸ் வேணும்பா.
ஜூஸ் வேணுமாமா?
ஆ.
போய் வாங்கி ஓடு. அப்பா காசு தரேன்.
ம்.
இந்தா நூறு ரூபா. அந்த ஆண்டிகிட்ட போய் ஜூஸ் வாங்கி போ. இந்த கடையில என்ன ஜூஸ் வாங்கி போ.
என்ன ஜூஸ்?
ஆமா பாப்பா, என்ன வேணும்?
ஆண்டி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஜூஸ் வாங்கி தராங்க, கரும்பு.
ஐம்பது ரூபாய்க்கு ஜூஸ். ம், இந்தாம்மா ஜூஸ்.
Aunty change.
சேஞ்சா? நீ கொடுத்தது ஐம்பது ரூபாய் தான்மா, சேஞ்ச்ல வராது ஐம்பது ரூபாய்க்கு. ஜூஸ் ஐம்பது ரூபாய் முடிஞ்சிருச்சு.
ஆண்டி நான் கொடுத்தது நூறு ரூபாய்.
இல்லம்மா, ஐம்பது ரூபாய் தான் கொடுத்த நீ.
ரூபாய் கொடுத்தேன்.
நீ நூறு ரூபாய் தான் கொடுக்கலம்மா, ஐம்பது ரூபாய் தான் கொடுத்த.
சின்ன பொண்ணு ஏமாத்துறீங்களா? எங்க அப்பாட்ட சொல்றேன் போங்க.
இன்னும் சின்ன பொண்ணு எல்லாம் ஏமாத்தல, நீ கொடுத்ததே ஐம்பது ரூபாய் தான். நீ யாருக்கிட்ட போய் சொல்லு போ. அதை கிளம்பு ஜூஸ் எடுத்துக்கின்னு.
அப்பா
என்னம்மா
அந்த ஆண்டி சேஞ்ச் கொடுக்கலப்பா.
ஜூஸ் வாங்கினியா?
ஆ, நூறு ரூபாய் கொடுத்தேன்ப்பா.
எவ்வளவு கொடுத்த? ஆ, எவ்வளவு ஜூஸ் வாங்கின?
ஐம்பது ரூபாய்க்குப்பா.
மிச்ச காசு தரலையா? ஏன் என்ன சொன்னாங்க கேட்டதுக்கு?
தரலப்பா. நான் கேட்டதுக்கு நீ கொடுத்ததே ஐம்பது ரூபாய் தான் போமான்னு சொல்லிட்டாங்கப்பா.
நூறு ரூபா கொடுத்த நீ சொல்ல வேண்டியதானே?
நான் சொன்னேன், பரவாயில்ல நீ யார்கிட்ட போய் சொல்லிக்கோ, நீ ஐம்பது ரூபா தான் கொடுத்த போமா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ, ஏமாத்துறாங்களா உன்ன?
ம்.
சரி உட்கார், நான் பாத்துக்கிறேன். யார்கிட்ட சொல்லு சொன்னாங்களா? நீ உட்காரு, அப்பா பாத்துக்கிறேன், உனக்கு கவலைப்படாத.
இந்தாம்மா இந்து, அந்த சின்ன பிள்ளைய ஏமாத்துறது ரொம்ப தப்பு தானே? இப்படிலாம் பண்ணலாமா? அட விடுமா, அது ஒரு விஷயம், நான் வேற ஃபீல் பண்ணினுக்கிற, பாத்துக்கலாம் விடு. யார் கேட்க போறா? நீ இன்ன- இன்னைக்கு நீ அவளை ஏமாத்தினா நாளைக்கு நீ எங்கேயோ போய் ஏமாற போற. இந்த உலகத்துல வல்லவனுக்கு வல்லம் இருக்கதான் செய்யறான், அதை முத புரிஞ்சுக்கோ. நீ நல்லா வரும், கெட்டது செஞ்சா கெட்டதுதான் வரும்.
The next day.
மச்சி மச்சி ஒரு கோடு சொல்லு மச்சி. மச்சி ஒரு கோட்டு சொல்லு மச்சி. என்னது ஜூஸ் கடையா? சரக்கு கடை இல்லையா? நான் கூட சரக்கு கடை நினைச்ச மச்சா. ஒரு ஜூஸ் சொல்லு மச்சா எனக்கு. என்ன ஜூஸ் மச்சா குடிக்கிற?
யாருமே இல்ல, யாருக்கிட்ட பேசின்னு இருக்கான் குடிகார பையன்? ஐயோ அண்ணா, என்ன ஜூஸ் என்ன வேணும்?
எனக்கு ஒரு பால் சர்பத்து, என் மச்சானுக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ். என்ன மச்சான்?
அண்ணா அண்ணா அங்க யாருமே இல்லையே, யாருக்கு நான் ஜூஸ் தர்றது?
ஆ, என் மச்சான் உக்காந்துக்கிறானம்மா, அவனுக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் போட கொடுமா.
ஆ, இன்னைக்கு நல்லா வசமா வந்து இந்த குடிகார சிக்கி இருக்கான். அவனுக்கு என்ன ரெண்டு ஜூஸ், நம்ம காசை மட்டும் கறக்கிற வேலையை பாத்துப்போம். உம்.
இந்தாங்க நீங்க கேட்ட ஜூஸ்.
ஆப்பிள் ஜூஸ் அம்மா, பால் சர்பத் எனக்கா?
பால் சர்பத்துனா.
மச்சானுக்கு ஆப்பிள் ஜூஸ்.
அண்ணா இந்தாங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் கொடுத்துட்டாண்ணா ஜூஸ்.
ஆ மச்சான், நீ ஆப்பிள் ஜூஸ் குடி. ஆ சரி மச்சான். அம்மா, அப்படியே எனக்கு எல்லா ஜூஸ்லயும் ஒரு ரெண்டு ரெண்டு ஜூஸ் பார்சல் கட்டுமா. ஒரு தர்பூசணி ஜூஸ் ஒரு லிட்டரு, கரும்பு ஜூஸ் ரெண்டு லிட்டரு, ஆப்பிள் ஜூஸ் ஒன்று, பனம்பழ ஜூஸ் ஒன்று, இளநீ ஜூஸ் ஒன்று, ஒன்று எல்லாம் பார்சல் கட்டி எனக்கு கொடுமா.
அம்மா, சரக்கு பார்ட்டி ஒண்ணு மாட்டி இருக்கு. ஆள் இல்லாத யாருக்கும் ஜூஸ் கேக்குது, ஆள் இருக்கா மாதிரி. இன்னைக்கு நம்ம எவ்வளவு கறக்க முடியுமோ அதுகிட்ட கறந்துட வேண்டியதுதான். என்ன ஓகேவா?
வேணாம், நான் சொல்றதை கேளு. எங்கேயோ வசமா சிக்க போற நீ.
நீ வேற ரொம்ப ஞான பழம் மாதிரி பேசுவ. போ. சொன்னா கேட்கவே மாட்ற.
ம்ம்.
பாத்துக்கலாம் போ.
A few moments later.
இந்தாண்ணா, நீங்க சொன்ன ஆர்டர் எல்லாமே போட்டாச்சு.
எல்லா ஜூஸ் வந்துருச்சாம்மா?
ஆஹ் வந்துருச்சுண்ணா.
எவ்வளோம்மா?
அண்ணா, உங்க ஃப்ரெண்டுக்கு ஆப்பிள் ஜூஸ் கரெக்டா இருந்துச்சாண்ணா?
அது நீ அவன்கிட்டயே கேட்டுக்கோ.
ம் ஐநூறு ரூபாய் அண்ணா.
எவ்வளோம்மா அது? ஐநூறு ரூபாயா?
கேஷா ஜிபேவா அண்ணா?
கேஷ் தாம்மா. என் மச்சான் கொடுப்பான். மச்சான் ஜூஸ் குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு வந்துரு. அவன்கிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கிக்குமா.
அண்ணா அண்ணா நில்லுங்கண்ணா. ஐயோ, ஐநூறு ரூபாய் போச்சா?
படிச்சு படிச்சு சொன்னதே கேட்டியா? இதெல்லாம் தேவையா? நான் அதுதான் அப்பவே சொன்னேன், இந்த மாதிரிலாம் செய்யாதன்னு. இதுல வேற என்ன வேற சொல்லிட்டு போறேன், நீ பழம் பார்த்து கிடக்குற. போச்சா? ஐநூறு ரூபாய் போச்சா?